யாரும் யாருடனும் இல்லை நாவல் குறித்து முதலாவதாக தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக ரம்யா ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொல்ல மறந்துட்டேன். ஸோ இப்போ
கவிஞர் உமா மகேஸ்வரி அவங்க எனக்கு அறிமுகமானது ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சி மூலமாக தான். 2-3 கலந்துரையாடலுக்கு முன்னாடி வாசகசாலை கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் உமா மகேஸ்வரி அவங்களோட ஒரு கதையை பற்றி பேசினோம். காலச்சுவடு இதழில் வெளிவந்த குளவி அப்படிங்கிற ஒரு சிறுகதை, 3-3 பக்கம் இருந்த ஒரு சிறுகதை அது. ஆனால் அந்த நிகழ்ச்சியில் வந்திருந்த பெண்கள் அனைவரையுமே பேச வச்ச ஒரு சிறுகதை அது. ஒரு சிலருக்கு வந்து சோகமாகவும், ஒரு சிலருக்கு தவிப்பாகவும், ஒரு சிலருக்கு பயமாகவும், பல்வேறு விதமான உணர்வுகளை வந்து அந்த சிறுகதை வந்து வெளிக்கொணர வச்சுது. ஒரு 3 பக்க சிறுகதையிலேயே இந்தளவு உணர்வுகளை வந்து வெளிக்கொணர வைக்க முடிஞ்ச ஒரு ஆசிரியரால் இந்த நாவல் வந்து ஒரு 300 பக்க நாவல். இதில் வந்து பலவிதமான உணர்வுகளை அலையலையாக அவங்க வந்து ஏற்படுத்திகிட்டே போயிட்டுருக்காங்க. இதில் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு 3 விஷயங்களை பற்றி நான் பேசலாம்னு நினைக்கிறேன். முதலாவதாக வந்து இந்த கதையில் ஆசிரியர் உமா மகேஸ்வரி அவங்க மூலமாக நமக்கு தெரிய வர பெண்களை பற்றிய பெண்களின் அக உலகம், ரெண்டாவது இந்த கதையில் வர குழந்தைகள், மூணாவது வந்து அவங்களோட மொழி நடை. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். இந்த நாவல் வந்து நாவல் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு டைரி மாதிரி இருந்தது. இந்த கதையில் வந்து ஒவ்வொரு கேரக்டர் அறிமுகப்படுத்துகிற விதமாகட்டும் எல்லாமே ஒரு டைரி எழுதும்போது அதுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக் ஃபார்மேட் தேவையில்லை. நம்ம டைரி, நம்ம இஷ்டம், நம்மளை பாதித்த விஷயங்கள், நமக்கு பிடிச்ச விஷயங்கள், பிடிக்காத விஷயங்கள் எல்லாமே அது மாதிரி தான் அதில் எழுதியிருப்போம். இந்த நாவல்லையும் வந்து வர கேரக்டர் எல்லாத்துக்குமே ஒரு தொடக்கம், முடிவு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அவங்க எந்த விதத்தில் ஆசிரியரை பாதிச்சிருக்காங்களோ அந்த மாதிரி தான் இருந்தது. ஒரு பெரிய வீடு, அந்த வீட்டுக்குள்ளே நம்ம போகிறோம். நம்ம போனதுக்கப்புறம் யாருமே நமக்கு யாரையுமே முறையாக அறிமுகப்படுத்தலை. ஆனால் அந்த வீட்டில் நம்ம தொடர்ந்து இருக்க வேண்டியதாக போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி இருந்துட்டு இருக்க சமயத்தில் கொஞ்ச நேரத்துலேயே நம்மளுக்கு புரிபட்டுரும், யார் யார் இவங்க, யார் யாருக்கு யார் என்னென்ன உறவு அப்படின்னு. அந்த மாதிரி தான் இந்த நாவலோட ஆரம்ப நேரத்தில் இருக்க பரிச்சயம் வந்து இருந்தது. அது ரொம்ப சீக்கிரமாக இந்த நாவலோட நம்மளை இணையறதுக்கு தூண்டுற மாதிரி இருந்தது. நம்மளே ஒரு பாத்திரமாக உணர ஆரம்பிச்சிட்டோம். இந்த நானே என்னை ஒரு பாத்திரமாக உணர ஆரம்பித்தேன் இந்த நாவலில். இதோட நாவலோட கதைக்களம் அப்படின்னு பார்த்தா ஒரு பெரிய வீடு, பொன்னையா அண்ணம்மாங்கிற தம்பதியர், அவங்களுக்கு இருக்க 7 குழந்தைகள். 7 குழந்தைகள்ல 5 ஆண்கள், 2 பெண்கள். 4 ஆண்களுக்கு திருமணம் ஆயிருக்கு. திருமணமாகி வந்து அந்த 4 பெண்கள். அதுக்கப்புறம் கடைசியான பையன் குணாவுக்கு வந்து திருமணம் ஆகலை. அந்த குணாவுக்கும் அந்த மருமகள்களில் ஒருத்தருக்கும் இடையே ஏற்படுற சமூக வரையறைக்கு உட்படாத ஒரு காதல். அதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்க குழந்தைகள், குறிப்பாக பெண் குழந்தைகள், இவங்களை சுற்றி சுற்றி தான் கதை பின்னப்பட்டிருக்கு. இதில் முதல்ல வந்து சொல்ல விரும்புகிற விஷயம்னா பெண்களோட அக உலகம். இந்த வீட்டில் இருக்க பெண்கள் வந்து அவங்களுக்கு எந்த விதமான பொருளாதார ஒரு பிரச்சனைகளும் கிடையாது. அவங்களுக்கு எல்லாமே தரப்பட்டிருக்கு. ஆனால் கல்வி மறுக்கப்பட்ட பெண்கள், ஒரு பருவ வயது அடைஞ்சோடனே அதுக்கப்புறம் பள்ளிக்கு அனுப்பாமல் உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்து இந்த வசதியான வீட்டில் வந்துட்டு அவங்களோட வேலை அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா ஒரு கால அட்டவணைக்கு உட்பட்டது. 4 மருமகள் ஆளுக்கு ஒரு நாள் முறை வச்சு சமைக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான எல்லாமே நம்ம வீட்டில் மாதம் மாதம் ப்ரொவிஷன் வாங்குற மாதிரி இந்த வீட்டில் வந்து அந்த வீட்டு பெண்களுக்கு மாதம் மாதம் புடவை கூட வந்துடும். அந்த புடவை கூட புடவை கடையிலேருந்து இவங்க வீட்டுக்கு வந்துடும். இவங்க யாரும் போய் புடவை வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஸோ ஒரு போன்சாய் மரம் மாதிரியான ஒரு வாழ்க்கை எல்லாமே யாராலையும் தீர்மானிக்கப்பட்டிருக்கு. அந்த தீர்மானிக்கப்பட்ட எல்லைகளுக்குள்ளே இவங்களோட வாழ்க்கை இருக்கும். அப்படி இருக்கும்போது இவங்க அந்த ஒரு நிலையிலையும் தனக்கான ஒரு சந்தோஷத்தை, தனக்கான ஒரு வாழ்க்கையை எப்படி ஏற்படுத்திக்கிறாங்கன்னு இது கவிஞர் உமாமகேஸ்வரியோட படைப்புகள் எல்லாத்துலேயுமே ரொம்ப காமனாக இருக்க ஒரு விஷயம்னு எனக்கு தோணுது. தனக்கான ஒரு உலகத்தை தானே நிர்ணயிச்சுக்கிறது. இந்த கதையில் ஒரு போலியோ அட்டாக்கான ஒரு பொண்ணு வருவாங்க, சுப்புன்னு பேர். அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு குறைபாடு இருக்க எல்லாருக்குமே இயல்பாகவே ஒரு கோபம் இருக்கும். தான் செய்யாத தப்புக்கு தனக்கு கிடைச்ச தண்டனையை தான் அனுபவிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு இயலாமை இருக்கும், ஆற்றாமை இருக்கும். அதுலேருந்து வெளிவரதுக்காக அவங்க ரொம்ப அழகாக தனக்குள்ள ஒரு உலகத்தை உருவாக்கிக்கிறாங்க. இந்த புற உலகத்துலேருந்து தன்னை துண்டிச்சு தன்னோட உலகத்துக்கு அவங்களால போக முடியுது. அதில் சந்தோஷமா இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனைனா, என்னதான் வந்து எல்லா எவ்வளோ ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், தோல்விகள் எல்லாத்துலேருந்தும் மீண்டு தனக்குத்தானே சந்தோஷப்படுத்திக்கிற ஏற்படுத்தின இந்த அக உலகத்தை கூட இந்த புற உலகமானது சிதைக்கிறதா தான் இருக்குது. பெரும்பாலும் அந்த சிதைப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, பெண்கள் உடல் மீது நடக்கிற ஒரு வன்முறையாக இருக்குது. அவங்க எதிர்பாராத நேரத்தில் நடத்துகிற அந்த சில விஷயங்கள் பிரியமாகவும் ரொம்ப அன்பாகவும் நிகழும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க சில விஷயங்கள் வன்மையாக அவங்க மேல நிகழ்த்தப்படும் போது அவங்களோட இந்த அக உலகமானது முற்றிலுமாக சிதைந்து போயிடுது. அதுலேருந்து அவங்களுக்கு மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதே ஆசிரியரோட மரப்பாச்சின்னு ஒரு சிறுகதை இருக்குது. அது அந்த சிறுகதையில வந்து ஒரு சிறுமி வளர்ந்துட்டு இருக்க ஒரு சிறுமி, அவளுக்கும் அவளோட மரப்பாச்சி பொம்மைக்கும் இடையில இருக்க ஒரு அழகான உலகம், ரொம்ப அழகான உலகம். இந்த ஒரு அக உலகத்தை உமா மகேஸ்வரி அவங்கள தவிர வேற யாரும் இவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. நான் படிச்ச வரையில அந்த மாதிரி நான் படிச்சதில்லை. அந்த உலகமும் சிதைஞ்சு போனப்புறம் அந்த குழந்தை ரொம்ப ஏங்கும், தவிக்கும். ஆக்சுவலாக இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, அந்த பாதிப்பை விட திரும்ப தான் நிர்ணயிச்ச அந்த உலகத்துல தன்னாலேயே போக முடியலையேங்கிற தவிப்பு வந்து ரொம்ப அப்பட்டமாக இருக்கும். அது வந்து ரொம்ப அழகாக இவங்க கதையில சொல்லியிருப்பாங்க. இல்லை ரெண்டாவது விஷயமா சொல்ல விரும்புறது வந்து இந்த கதையில வர குழந்தைகள், குறிப்பாக பெண் குழந்தைகள். இதில் ஒரு வாணின்னு ஒரு பொண்ணு இருப்பா, இருக்க குழந்தைகள்லேயே பெரிய குழந்தை. அந்த குழந்தை வந்து அவளுக்கு பூ படையிறது, பூ படைகிற சமயத்தில் அவளுக்கு ஏற்படுற பயங்கள், தவிப்புகள், அவள் அவங்க அம்மா கிட்டேருந்து என்ன விஷயங்களை எதிர்பார்க்குறா, என்ன விஷயங்கள் அவங்க அம்மா கிட்டேருந்து அவளுக்கு கிடைக்குது, அந்த கேப், அதுக்கப்புறம் அவளை சுற்றி இருக்கவங்க எப்படி பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் அவளுக்கு கல்வி மறுக்கப்படுது, விளையாட்டுகளில் கூட நிறைய தடை, இது எல்லாமே ரொம்ப விரிவாக சொல்லியிருக்காங்க. இது அத்தனையும் இன்னைக்கு பொருந்துமா அப்படின்னு பார்த்தா முழுக்க முடியாதுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா இது 2003 எழுதுனது. இப்போ எல்லாருக்கும் இதே மாதிரி இல்லை, ஆனால் ஒரு சிலருக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த குழந்தைகளே வந்து என்ன ரொம்ப கவர்ந்த குழந்தை வந்து அணுன்னு ஒரு குழந்தை. அந்த குழந்தைக்கு வந்து பிறக்கும் போதே வீசிங்லாம் இருந்தது. அதனால ரொம்ப சிறப்பு கவனம் தேவைப்பட்ட ஒரு குழந்தை.
அந்த குழந்தைக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்கிறத விட நிறைய அக்கறை. அவங்க அம்மா எங்கே போகும்போதும் வரும்போதும் இங்கே போகாத, அங்கே போகாத, ஓடாத, மூச்சிறைக்கும், தண்ணியில் விளையாடாத, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது இந்த மாதிரி ஒரு அதீத ஒரு கவனிப்பு வந்து நம்ம அறியாமலே நம்ம சுற்றி பின்னப்படுற ஒரு சங்கிலி மாதிரி. எனக்குமே வந்து அந்த மாதிரி ஒரு அதீத கவனிப்போடு வளர்க்கப்பட்ட ஒரு குழந்தை தான் நான். என் கூட ஒரு 4 குழந்தைங்க பிறந்தாங்க எங்கள் அம்மாவுக்கு. அதில் தப்பி பழிச்சது நான் மட்டும்தான். ஸோ ஒரு ரொம்ப அதிகமான ஒரு கவனிப்பு இருக்கும். எங்கேயும் வெளியில் போனால் வந்தால் அது பெரிய ஏக்கமாக இருந்த ஒரு விஷயம். மழையில் நனையவே விட மாட்டாங்க. மழை பெய்யலான்னு மழை முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்க முடிவு பண்ணிடுவாங்க இன்றைக்கி மழை வந்துரும்னு. ஸோ அதனால் அந்த கொடையை எவ்வளோ ஞாபகமாக நம்ம மறந்துட்டு போனாலும் அவங்க அந்த கொடையை கொடுத்து அனுப்பிடுவாங்க. அதுக்கு ஸ்கூலில் இருக்கும்போதோ வெளியில் இருக்கும்போதோ வந்து நம்ம நினச்சிட்டு இருப்போம் இன்றைக்கி மழை வந்துடுச்சு, கொடையும் நம்ம எடுத்துகிட்டு வரல, கண்டிப்பாக இன்றைக்கி நனைச்சிடலான்னு. ஆனால் பாதி கிளாஸில் நடந்துட்டு இருக்கும்போதே கொடை உள்ளே வந்துடும், கொடை வந்துடுச்சு உங்களுக்குன்னு. அது தாங்க முடியாத ஒரு துக்கமாக இருக்கும். ஒரு தடவை வந்து ஒரு சினிமாவுக்கு போயிட்டு இருந்தோம். அந்த சினிமா தேட்டருங்கிறது எவ்வளோ தூரம்னா, நம்ம வீட்டு கொல்லப்புறத்தில் இருந்தால் சினிமா தேட்டரில் போயிட்டுருக்க டைலாக் நம்மளுக்கு தெளிவாக கேட்கும். அந்தளவு தூரத்தில் இருக்கும் ஒரு தேட்டர். சரி, தேட்டரில் இருக்கோம், படம் முடிஞ்சு வெளியே போகும்போது இவ்வளோ கும்பலில் நம்மளை வந்து கண்டுபிடிச்சி கொடையெல்லாம் கொடுக்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அப்பயும் வந்து வெளியில் வரும்போதே பாப்பா அப்பா கூட கொடுத்துட்டாங்கன்னு கொடை வந்துடும். அது அப்போ கூடி பக்கத்தில் இருக்கவங்க சிரிப்பாங்க. அவங்க அந்த சூழலை ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவாங்க. அது ஒரு சின்ன விஷயந்தான். ஆனால் நமக்கு வந்து அப்போது நம்மளால் என்ஜாய் பண்ண முடியலேன்னு இருக்கும். நம்மளும் அந்த கொடையை விட்டுட்டு மழையில் நனைஞ்சு சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் அது முடியாது. ஏன்னா வீட்டில் வரும்போது வாசலில் 2 பேரும் துண்டை வச்சுட்டு நிற்பாங்க. அப்பாவோட குரல் கேட்டுகிட்டே இருக்கும், தழையை தோட்டினியாமா நனைஞ்சியாமான்னு. அந்த பாசத்தை மீறி நம்மளால் போகவே முடியாது. நம்ம அறியாமல் நம்மளை பிணைச்சிருக்க இந்த சங்கிலி வந்து ரொம்ப அன்பு ரொம்ப அக்கறைன்னு அதுக்குள்ளே நம்மளை சந்தோஷமாகவும் இருக்க விடாது. இது வேண்டாம், நம்மளும் எல்லாரும் மாதிரி இயல்பாக சந்தோஷமாக இருப்போம்னா அந்த சூழலோட பொருந்தவும் முடியாது. இந்த மாதிரி வந்து இந்த குழந்தை அணுவுக்கு வந்து ஒரு கட்டுப்பாடு இருந்துகிட்டே இருக்கும். அணு வந்து ஸ்கூலுக்கு அனுப்பும்போது கூட அவங்க அம்மா சொல்லி அனுப்புவாங்க, குதிரை வண்டியில் போவாங்க. ஸோ நீ வந்து குழந்தைய வெளியே உட்காரக்கூடாது, வெளியில் இந்த சென்ஸ் அந்த கம்பியை பிடிச்சிட்டு காலை தொங்க போட்டுட்டு சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு போகிற மாதிரி அந்த மாதிரி உட்கார வைக்கக்கூடாது, குதிரை ஓட்டுறவங்க பக்கத்துலேயும் உட்கார வைக்கக்கூடாது, நடுவில் தான் உட்காந்து வைக்கணும்னு அவங்க அம்மா சொல்லி அனுப்புவாங்க. அது அணுவுக்கு வந்து அங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது அவள் பார்க்குறது எல்லாமே குழந்தைகளோட முதுகை மட்டும்தான் பார்ப்பா. அவளால் வேறு எதுவுமே பார்க்க முடியாது. அது அவளுக்கு ஒரு பெரிய கோவத்தை கொடுக்கும், ஒரு எரிச்சல் கொடுக்கும். ஸோ அவள் என்ன பண்ணுவா, அவளும் ஒரு அக உலகத்தை அவளுக்குள்ளே உருவாக்க ஆரம்பிப்பாள். ஒரு தானே ஒரு குதிரை ரேஸில் போகிற மாதிரி, தானே ஜெயிக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் அவள் நினச்சிட்டு இருப்பாள். இந்த அணுவை பற்றி சொல்லணும் அப்படின்னா இன்னொரு ரொம்ப அழகான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அந்த வீட்டில் வந்து பெண்களை தான் படிக்க வைக்க மாட்டாங்க, ஆனால் பசங்களை ரொம்ப நல்லா படிக்க வைப்பாங்க. போர்டிங் ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிச்சு அந்த பசங்க படிக்க வைக்கும்போது பசங்க வீட்டுக்கு வரும்போது சின்ன பசங்க தான், அவங்க சகோதரிகள்கிட்ட எல்லாம் கேட்பாங்க, நீ பெருசாக என்ன ஆக போகிற, என்ன ஆக போகிறேன்னு. ஒவ்வொரு குழந்தையும் ஏதோ சொல்ல வரும்போது அந்த பசங்க சொல்லுவாங்க, நீ என்ன 15 வயசுக்கு அப்புறம் உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க இவ்வளோதான். இதை கேட்கும்போது அந்த பெண் குழந்தைகளோட மனசு சுருங்கும். அதில் வாணி பெரிய குழந்தையா இருக்கிறதுனால அவருக்கு அது அந்த நிதர்சனம் புரியும் அவளுக்கு. மீதி குழந்தைங்களுக்கு அவ்வளோவா புரியாது. பட் ஒரு ஹர்ட் ஆவாங்க. அதில் அணுக்கிட்ட கேட்கும்போது அணு என்ன சொல்லுவான்னா, பூ படத்துன்னு பார்த்துருப்பீங்க, அதில் மாறி சொல்லுவா, நீ படித்து பெருசாக என்ன ஆக போகிறேன் அப்படின்னா, நான் வந்து தங்கராஜுக்கு ஒய்ஃபாக போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த குழந்தை சொல்லும், குணா சித்தப்பா, நான் வந்து பெருசாகி குணா சித்தப்பாவை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு. அதை கேட்டோன்னே எல்லாரும் சிரிப்பாங்க. சிரிச்சோன்னே அந்த குழந்தை யோசிச்சுட்டு, இல்லை இல்லை நான் குணா சித்தப்பா ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லுது. ஆக்சுவலாக இது ரொம்ப அழகான ரொம்ப நுட்பமான ஒரு உளவியல். நம்ம எல்லாருக்குமே ஒரு பழக்கம் இருக்கும். ஒரு விஷயம் நம்மளை ரொம்ப ஈர்க்குது, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சா நம்ம இயல்பாகவே அதை நம்ம சொந்தமாக்கிக்கணும்னு நினைப்போம், அது நம்ம உடமையாக இருக்கணும்னு நினைப்போம். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு ஒரு சுய பச்சாதாபம் வரும், ஐயோ நம்மக்கிட்ட இல்லையே அப்படின்னு. நம்ம மேலேயே நம்மளையே நம்ம வந்து ஒரு தாழ்வாக நினைப்போம். இது எல்லாத்தையும் விட ரொம்ப ஈஸியானதுன்னா அந்த சம்மந்தப்பட்ட நபர் மேலே நமக்கு ஒரு பொறாமை வரும். இது எதுவுமே இல்லாமல் நம்மக்கிட்ட இல்லாத விஷயம் இன்னொருத்தவங்க கிட்ட இருக்கும்போது நம்ம ஏன் அது மாதிரி உருவாகக்கூடாது, இல்லை அந்த விஷயத்த நம்ம ஏன் அதுலேருந்து கற்றுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த ரெண்டு லைனில் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. ரெண்டு பதிலுக்கு இடைப்பட்ட இதில் நம்மளுக்கு அந்த விஷயத்த உணர்த்தலாம். இது குணா சித்தப்பாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொன்ன பொண்ணு, இல்லை நான் பெருசாகி குணா சித்தப்பா ஆவேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி முடிச்சிருப்பாங்க. இது லைஃப் பற்றின ஒரு ரொம்ப அழகான ஒரு டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்குற மாதிரி இருந்தது. இவ்வளோ தூரம் அந்த குழந்தை வந்து குணா சித்தப்பா அப்படின்னு சொல்கிற அளவு அந்த குணா சித்தப்பா கேரக்டர் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த நாவல் வந்து முழுக்க முழுக்க பெண்கள், அவங்க துயரம், அவங்க பிரச்சனை அப்படின்னு சொல்கிற நாவலே கிடையாது. பெண்களோட உலகத்தை சொல்லியிருக்கு, கூடவே வந்து ஆண்களோட நல்லியல்புகளையும் இதில் சொல்லியிருக்காங்க. ஆண்கள்லாம் மோசமானவங்க அப்படின்னு இல்லை, பெரும்பாலான ஆண்கள் இப்படி இருக்காங்க. இந்த குடும்பத்தில் குணாவை தவிர மீதி 4 ஆண்கள் எப்படி இருக்காங்கன்னா, அவங்களுக்கு வந்து இந்த வீடானது அவங்களோட புற வாழ்க்கையின் நீட்சியாக இல்லையே அப்படிங்கிற ஒரு வெறுப்பு இருக்குது. அதில் ஒரு மகனுக்கு வந்து தொடர்ந்து பெண் குழந்தையா பிறந்திருக்கே அப்படிங்கிற ஒரு வெறுப்பு இருக்குது. தன்னோட மனைவிக்கு தேவை இருக்கும், எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படின்லாம் எதுவுமே இல்லை. இந்த ஆண்கள் வந்து குழந்தைகள் மேலே வைக்கிற பாசமும் வந்து ஒரு அப்பப்போ வந்துட்டு போகிற ஒரு பிரியமாக தான் இருக்குது. நினச்சா கொஞ்சுவாங்க, நினச்சா கொஞ்ச மாட்டாங்க, அந்த மாதிரி. இதில் இந்த குணம் அப்படிங்கிறவர் மட்டும் முற்றிலும் மாறுபட்டு இருக்காங்க. ஒரு புழுக்கமும் இருட்டும் நிறைந்த அந்த வீட்டுக்கு குணா தென்றலாகவும் வெளிச்சமாகவும் இருக்காரு. குணா இருக்கும்போது வீட்டு பெண்கள் சந்தோஷப்படுறாங்க, அந்த குழந்தைகள் சந்தோஷப்படுறாங்க. அவர் ரொம்ப எல்லாராலையும் நேசிக்கப்படுற ஒரு கேரக்டராக இருக்கார். இந்த குணாவுக்கும் அந்த வீட்டு பெண் வினோதினி அப்படிங்கிற வீட்டு மருமகள் அவங்களுக்கும் வந்து ஒரு சமூக வரையறைக்கு உட்படாத ஒரு காதல் உருவாகுது. அந்த காதல் அவங்க சொல்லியிருக்க விதமும் அவங்களோட கூடல் பொழுதுகளை அவங்க சொல்லியிருக்கிறதும் ரொம்ப அழகாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒரு குற்ற உணர்ச்சியோடு தான் ஆரம்பிக்குது. ஆனால் போக போக இது சரியா சரியாங்கிற கேள்வி மறைஞ்சு இதுதான் சரின்னு சம்மந்தப்பட்டவங்க மட்டும் இல்லை, வாசிக்கிற நம்மளும் உணர்ற மாதிரி ஆசிரியர் எழுதியிருக்காங்க. இதுக்கடுத்து மூணாவதாக நான் சொல்ல விரும்புகிற விஷயம் வந்து அவங்களோட மொழி.
முன்னாடி ஆரம்பகால விஜய் படங்கள்ல எல்லாம் வந்து விஜய் ஒரு பாட்டு பாடியிருப்பார். அந்த பாட்டு வரும்போது டிஸ்பிளே ஆகும், இந்த பாடலை பாடியவர் உங்கள் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நாவல் முழுக்க வந்து பக்கத்து பக்கம் தோணுது, இந்த நாவலை எழுதியவர் ஒரு கவிஞர், ஒரு கவிஞர், ஒரு கவிஞர்னு பறைசாற்றிட்டே இருக்க மாதிரி இருக்குது. அப்படி ஒரு அழகான மொழி, அவ்வளோ ஒரு நல்ல அருமையான நடை அவங்களுக்கு. ஒரு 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 காட்சியில் சொல்லியிருப்பாங்க, குணா திறக்கும்போது உற்சாகமாக திறக்குது, அந்த வீட்டு ஆண்கள் திறக்கும்போது எப்பவுமே ஒரு அலட்சியத்தோட திறக்கப்படுது. ஆனால் இந்த வீட்டு கதவு வந்து அந்த வீட்டில் இருக்க பெண்களோட ஸ்பரிசத்தை ஒரு நாளும் உணர்ந்ததே இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. இதுதான் அந்த நாவலோட சாராம்சம். வீட்டு ஆண்களோட இயல்பு, வீட்டு குழந்தைகளோட இயல்பு, வீட்டு பெண்கள் அவங்களோட நிலை என்ன, எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இந்த ஒரு பத்தியிலேயே அவங்க சொல்லிட்டாங்க. எல்லாமே கிடைச்சிருக்கு அந்த பெண்களுக்கு. ஆனால் அவங்களுக்கு சுதந்திரம் அப்படிங்கிற ஒன்று மட்டும் வந்து சுத்தமாகவே இல்லை. அவங்களுக்கு தேவையான எதையுமே அவங்க சூஸ் பண்ண முடியாது. அவங்களுக்கு கால அட்டவணைப்படி அவங்களுக்கு இதெல்லாம் தேவைன்னு யார் நிர்மாணிச்சிருக்காங்களோ அந்த விஷயங்கள் கிடைச்சிட்ருக்கு. அப்புறம் ஒரு ஒரு காட்சியை வந்து எழுத்தில் கொண்டு வர்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினைப்பேன். ஆனால் உமா மகேஸ்வரி அவங்க எழுத்தில் வந்து அவங்க எழுதியிருக்க ஒரு விஷயத்த காட்சியாக கொண்டு வர்றது வாசகருக்கு ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்தது. அவ்வளோ டீட்டெயில்ஸ் அதில், அவ்வளோ நுணுக்கங்கள், ரொம்ப நுட்பமான தகவல். கதையை ஆரம்பிக்கும் போதே வந்து ஒரு குழந்தை வந்து தாய்க்காக பாலுக்காக அழுகுது. ஆனால் அதை வந்து கருவில் இருந்தப்போ அந்த குழந்தை எப்படி இருந்ததோ அதோட ஒப்பிட்டு அவங்க சொல்லும்போது நமக்கு அதை யோசிக்கிறதுக்கு, அதை காட்சிப்படுத்துறதுக்கு கொஞ்சம் நிறையவே டைம் தேவைப்படுது. ஆக்சுவலாக அதுதான் ரொம்ப சுவாரஸ்யமாக்குது இந்த நாவலை படிக்கிறதுக்கு. பொதுவாக நான் 16 வரிகளுக்கு மேற்படாத கவிதைகளை மட்டுமே வாசித்து பழக்கப்பட்டவர். ஸோ எனக்கு இந்த மாதிரி ஒரு 300 பக்கம் நாவல் அப்படின்னா, இந்த நாவல் என் பொதுவாக ஒரு நாவல் அப்படின்னு வந்தால் ஃபஸ்ட்டு 2 சாப்டர் படிப்பேன், அப்புறம் ஸ்டோரி லைன் முடிஞ்சோன்னே கதை முடிவுக்கு போயிடுவேன், திரும்ப மறுபடியும் முதலிலிருந்து ஆரம்பிப்பேன். இந்த மாதிரி ஒரு தாவல்களோடு தான் நான் படிச்சுட்டு இருப்பேன். ஆனால் அந்த மாதிரி எதையுமே இந்த நாவல் வந்து அலோவ் பண்ணவே இல்லை. அவங்களோட மொழி அப்படி இருந்தது. அண்ட் அதில் எனக்கு ஒரு ஆசையும் இருந்தது, இவங்க சொல்கிற ஒரு வார்த்தை கூட நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 நாள் முழுக்க முழுக்க this novel ruled me actually. அவ்வளோ ஒரு அழகான மொழியாக இருந்தது. அவங்க உமா மகேஸ்வரி மேடம் வந்து அவங்களோட எண்ணுரையில் சொல்லியிருப்பாங்க, சொல்ல நினைச்ச எல்லாமே சொற்கள் மூலமாக ஏதுவாக சொல்ல முடியலன்னு. சாரி, ஆனால் அப்படி இல்லை. அந்த அவங்களோட வார்த்தைகள் வந்து ஒரு எவ்வளோ வேலை கொடுத்தாலும் ஓயாது செய்கிற ஒரு அலிபாபாவோட அடிமை பூதம் மாதிரி அவங்களோட ஏவலுக்கு கட்டுப்பட்டு இருக்கு. ஒரு எஸ்ராவோட கதை ஒன்று, நகுலன் வீட்டில் யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். அதில் நல்லாயிருக்கும், ஒரு அழகான ஒரு கான்வர்சேஷன், எழுத்தாளருக்கும் சொற்களுக்கும் இடையேயான கான்வர்சேஷன். அதில் அந்த வார்த்தைகள் சொல்லும், நீங்கள் வந்து எங்களை எழுதலை, நாங்கள் தான் வந்து எங்களை எழுத வச்சு உங்களை எழுத்தாளர் ஆக்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்வர்சேஷன். எனக்கு இவங்க உமா மகேஸ்வரி மேடம் கிட்ட கூட அப்படிதான் தோணுச்சு. ஒரு தேர்ந்தெடுத்த சொற்கள் நிறைந்த ஒரு பெரிய சாம்ராஜ்யம் வந்து அவங்களோட ஆளுகைக்கு உட்பட்டு இருந்த மாதிரி இருந்தது. ஒவ்வொரு சொல்லும் வந்து ஒரு அவங்க கொடுத்த வேலையை கச்சிதமான செஞ்ச ஒரு ஏவலாளி மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ கச்சிதமாக எழுதியிருந்தாங்க.
எப்படி ஒரு ஆழ்கடலோட ரகசியங்களை, ஆகாயத்தோட பிரம்மாண்டத்தை இதுதான் இவ்வளோதான் அப்படின்னு அறுதியிட்டு கூற முடியாதோ, அதே மாதிரி தான் பெண்ணுலகமும் இவ்வளோதான் இருக்குது, இதுதான் எல்லாம் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த நாவல் வந்து பெண்ணுலகத்தோட சில பக்கங்களை நம்மளுக்கு காமிச்சு கொடுத்துருக்கு. ஓ, இப்படிலாம் யோசிப்பாங்களா, இப்படிலாம் வருத்தப்படுவாங்களா, இந்த விஷயம் சந்தோஷமாக்குமா அப்படின்னு ஒரு பார்வை. சர்வ நிச்சயமாக பெண்ணுலகத்திற்கான ஒரு விசாவாக இந்த நாவலை நம்ம வந்து நினைக்கலாம். எனக்கு ஒரு ஃபீல் ஒன்று, பாலகுமாரனை சின்ன வயசுலேருந்தே படிச்சுட்டு வர ஆண்களுக்கு வந்து ஆண்களுக்கு பெண்கள் பற்றின பார்வையோ பெண்கள்கிட்ட ஆன அணுகுமுறையோ மீதி பேரை காட்டிலும் கொஞ்சம் மேம்பட்டதாகவே இருக்குன்னு எனக்கு ஒரு ஃபீல் உண்டு. அதே மாதிரி இந்த நாவலை படித்தா பெண்களை பற்றியோ பெண்ணுலகத்தை பற்றியோ இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்க முடியும்னு தோணுச்சு. என் பொண்ணு இந்த நாவல் படிக்கிறாளோ இல்லையோ, நாளைக்கு என்னோட பையன் இந்த நாவலை கண்டிப்பாக படிக்கணும்னு நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். என்ன லெவலில் ஒரு மிகச்சிறந்த வாசிப்பு அனுபவமாக இருந்தது. ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு புக்கை தேடி பிடிச்சி அதை திரும்ப அந்த புத்தகத்தை பற்றி பேச வச்ச வாசகசாலைக்கு ரொம்ப நன்றி. அருமையான நாவல் கொடுத்த ஆசிரியர் உமா மகேஸ்வருக்கு நன்றி. உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.
நன்றி ரம்யா. ஆக்சுவலாக வந்து பொதுவாக நாவல் படிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தனியான யூனிக்கான எக்ஸ்பீரியன்ஸ் தான் அது. ஏன்னா அந்த நாவல் செயற்படுற களமும் சரி, அதில் நம்ம பார்க்குற மனிதர்களும் சரி, ஒருத்தர் அதை வாசிக்கிற மாதிரி இன்னொருத்தர் அதை வாசிக்கவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கான ஒரு அந்தரங்கமான அனுபவம் தான் அது. பட் ரம்யா பேச ஆரம்பித்த கொஞ்ச நேரத்தில் கேட்டுட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ரொம்ப இன்டிமேட்டாக ட்ராவல் பண்ணியிருக்காங்க உள்ளுக்குள்ளே. அவங்க எதனால் அந்த விஷயத்தை, சாரி, அந்த நாவலில் பேசப்படுகின்ற விஷயங்களை எப்படி தன்னோட ரிலேட் பண்ணிக்கிறாங்க அப்படி சொல்லிட்டு. ரம்யாவுக்கு ஒரு சின்ன ஒரு பாராட்டு இருக்குது. என்னென்னா, கதையாடலில் அவங்க ஃபஸ்ட்டு கதையாடலில் தான் முதல்ல பேசினாங்கன்னு சொன்னேன்ல, அங்கே இதே மாதிரி தான் வந்து ஒரு நியூ சர்ப்ரைஸ் எலிமெண்ட் தான் அவங்க. அவங்க வந்து நண்பர்கள் யாருக்குமே அறிமுகம் கிடையாது. பட் ஆனால் வந்து முதல்ல அந்த கூட்டத்தில் பேசும்போது அங்கே பேசி முடிச்ச எல்லாருமே சொன்னாங்க, ரொம்ப நல்லா பேசினாங்க முதல் கூட்டத்தில் அப்படிங்கிற மாதிரி அந்த கதையாடலில் பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி மீண்டும் ஒரு அருமையான ஒரு உரையை கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்காக அவங்களுக்கு நன்றி. பட் என்னென்னா, ஒரு தமிழ் இலக்கிய பிரதிக்குள்ளே விஜயை பற்றி கொண்டு வந்த அந்த ஒரு சாதனைக்காக வந்து ரொம்ப நாளைக்கு வந்து ரம்யாவை தமிழ் கூறும் நல்லுலகம் ஞாபகம் வச்சுருக்கோம்னு நம்ம பாராட்டலாம். ஓகே, ஸோ சரி, இப்போ தகவல் ஒன்று சொல்கிறாங்க, விஜய் ஃபேன் வேறு, அதனால் எப்படி உள்ள நுழைக்கிறதுன்னு பார்த்து இது பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் ஆக்சுவலாக வந்து இன்னொரு முக்கியமான விஷயமும் வந்து இருக்குது அதில். என்ன அப்படின்னா, ஒரு கவிஞர் நாவல் எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையில வந்து லாங்குவேஜை ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு உரைநடை ஆசிரியரோட கவிஞருக்கு வந்து அது ரொம்ப அபாரமான வேலை. ஏன்னா நீங்கள் ஒரு 15-20 பக்கங்களில் நிறைய பாராக்கள் எழுதுகிற விஷயங்களை ரொம்ப அபாரமாக ஒரு 3 வரி 4 வரியில் அவங்க சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதை பற்றி இசை வந்து கூட எழுதியிருப்பார் ஒரு இதில் வந்து சொற்களை கையாளுறதை பார்த்து நான் பிரமிச்சிக்கிட்டே இருக்கேன்னு. அது மாதிரி தான் வந்து பிரான்சிஸ் கிருபாவோட கன்னி நாவல் நாங்கள் கூட்டம் பண்ணியிருந்தோம். அப்பவும் வந்து பேசினவங்க எல்லாரும் சொன்ன அதே விஷயம் தான். அதற்கப்புறம் எனக்கு ஞாபகம் வந்தால் ஒரு கவிஞர் எழுதின நாவல் வந்து ரெண்டாவது தடவை பண்ணுறோம். அந்த ஃபீல் ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. அதோட முக்கியமாக நிகழ்ச்சிக்கு ஒரு அருமையான துவக்கமாக இருந்தது. ஸோ அதற்காக மீண்டும் ஒரு முறை ரம்யாவுக்கு நன்றி.